ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சிவகாசியை சேர்ந்த அய்யநாடார் குடும்பம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது வறண்ட பூமியாக இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு தொழில் வேணும், மாற்று தொழில் கொண்டு வரணும்னு சொல்லி சிவகாசிலேருந்து கல்கத்தாக்கு போய் அங்கே வந்து ஃபார்முலா கற்றுட்டு வரலாம்னு சொல்லி தீப்பெட்டிக்கான மூலப்பொருளை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி அங்கே போகிறாங்க. அந்த கற்றுட்டு வந்து இங்கே வந்து தொழிலை மொதல் தீப்பெட்டி தொழிலாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவங்க குடும்பமே ரெண்டாக பிரிஞ்சு பட்டாசையும் உள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி அதுக்கான ஃபார்முலாவை கற்றுக்கிட்டு ஒரு சின்ன தொழிலாக ஐயனாடார் ஐயன்ற குரூப்பில் ஆரம்பிக்கிறாங்க. அது படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி இங்கே வந்து ஒரு ஆயிரம் ஃபேக்ட்ரி இருக்குது. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இன்னைக்கு பட்டாசுக்கு வந்து வயசுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு, இன்னையோட நூற்றி ரெண்டு வருஷம் ஆகுது பட்டாசு சிவகாசிக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி. அது அதை நம்பி ஒரு ஆயிரம் ஃபேக்ட்ரி இருக்காங்க, ஐயாயிரம் கடைகள் வந்து டெவலப் ஆயிருக்கு. அதை சார்ந்து printing, calendar, diary, note book இப்படி பிரிண்டிங்கும் அதை சம்மந்தமாக வந்து இங்கே ஒரு ஆயிரம் இண்டஸ்ட்ரிக்கு மேலே உள்ளே வந்திருக்காங்க. இப்படி இது எல்லாத்தையும் சேர்த்து பிரதமர் நேரு, முன்னாள் பிரதமர் நேரு எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, இவ்வளோ தொழில் இருக்கிறதால இந்த ஊருக்கு வந்து குட்டி ஜப்பான்னு சொல்லி ஒரு பேர் வைக்கணும்னு சொல்லி குட்டி ஜப்பான் சொல்லி அன்னையிலேருந்து அதை கூப்பிடுறாங்க. உங்களுக்கு டெல்லி வரைக்கும் இங்கிருந்து எல்லா மாநிலத்துக்கும் பட்டாசோடைய தொண்ணூறு பெர்சன்டேஜ் சப்ளை வந்து சிவகாசியிலிருந்து ஆகுது. பல கோடி ரூபா பட்டாசு சிவகாசியில் நீங்கள் இந்த தீபாவளி முடிஞ்சு அடுத்த வருஷத்துக்கான ப்ரொடக்ஷன் மறுவாரமே ஆரம்பிச்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ப்ரொடக்ஷன் சப்ளை போயிட்டு இருக்கும்.